தேமுதிக தலைவர் vijayakanth டிசம்பர் 28ஆம் தேதியான இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்காரு. அவங்களோட மறைவு செய்தி நிறைய பேரை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. டிசம்பர் மாதத்துல பல அரசியல் கட்சி தலைவர்களும் பிரபலங்களும் உயிரிழந்திருக்காங்க. மறைஞ்ச முன்னாள் முதல்வர்கள் Mgr, Jayalalithaa வையும் சேர்த்து பல தலைவர்கள் காலமாகி இருக்கிறதும் சுனாமி போன்ற சோக நிகழ்வுகள் நிகழ்ந்திருப்பதும் இந்த டிசம்பர் மாசத்துலதான். தமிழகத்தோட முன்னாள் முதல்வரும் கடைசி இந்திய கவர்னர் ஜெனரலுமான ராஜாஜி என்றழைக்கப்பட்ட ராஜகோபாலாச்சாரி 1972வது வருஷம் டிசம்பர் 25ஆம் தேதி மறைஞ்சாரு. திராவிட கழகத்தோட நிறுவன தலைவர் periyar EV Ramasamy 1973வது வருஷம் டிசம்பர் மாசம் 24ஆம் தேதி காலமாயிருக்காரு. அதிமுகவோட நிறுவன தலைவரும் முன்னாள் தமிழக முதல்வருமான MG Ramachandran 1987வது வருஷம் டிசம்பர் 24ஆம் தேதி திடீரென மறைஞ்சிருக்காரு. கடந்த 2016வது வருஷம் செப்டம்பர் 22ஆம் தேதி உடல்நலக்குறைவுனால மருத்துவமனையில அட்மிட் பண்ணப்பட்ட அப்போதைய முதல்வர் Jayalalitha அதே வருஷம் டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு 11:30 மணி அளவுல காலமாயிருக்காங்க. டிசம்பர் 7ஆம் தேதி தமிழகத்தோட மூத்த பத்திரிகையாளர்கள்ல ஒருத்தரும் நடிகருமான நாடக ஆசிரியருமான cho ramasamy காலமாயிருக்காங்க. இதே போல பல பிரபலங்களோட மரண செய்தி அண்ட் பேரிழவுகள் கடந்த டிசம்பர் மாசங்கள்ல நிகழ்ந்திருக்கு. லாஸ்ட் 2004வது வருஷம் டிசம்பர் 26ஆம் தேதி இந்தியா உட்பட பல தெற்காசிய நாடுகளை ரொம்பவே பாதிப்புக்குள்ளாக்கிய சுனாமி பேரலை தமிழகத்துல பெரும் பாதிப்பையும் பல உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 2005வது வருஷம் டிசம்பர் மாசத்துல ஏற்பட்ட பெருவெள்ளத்தால சென்னை, திருச்சி, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்லயும் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. டிசம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு சென்னையில இருக்கிற ஒரு ஸ்கூல்ல வழங்கப்பட்ட வெள்ள நிவாரண உதவியை பெற கூட்டத்தினர் மத்தியில ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவினால 40க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. லாஸ்ட் 2015வது வருஷம் டிசம்பர் 3ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் போன்ற தமிழக கடலோர மாவட்டங்கள்லையும் ஏற்பட்ட பெரு வெள்ளத்திற்கு நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இந்த வருஷம் டிசம்பர் மாசம் முதல் வாரத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பெருவெள்ளம் ஏற்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல பெருமழை வெள்ளம் சூறையாடிச்சு. எத்தனையோ உயிர்கள் பலி ஆயிடுச்சு. லட்சக்கணக்கானோர் உடைமைகள் சேதமடைஞ்சிருக்கு. இந்த சோகம் எல்லாம் மறைறதுக்குள்ளவே தேமுதிக தலைவர் vijayakanth உடல்நல குறைவுனால இன்னைக்கு அவரு மரணம் அடைஞ்சிருக்காரு. பல தலைவர்களோட உயிரை காவு கொண்ட கருப்பு மாதமா இருக்கு இந்த டிசம்பர் மாசம்.